அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நாம் இப்போது உரையாடப் போகும் பெருமையுள்ள நபர் ஹழ்ரத் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை ஒரு அற்புதமான பயணமாகும். இவர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வம்சமாகிய குரைஷி வம்சத்தில் பிறந்தவர். அவர்களது தகப்பனின் பெயர் கத்தாப் மற்றும் அபூ ஹப்ஸ் என்பது அவரின் காரணப் பெயராக விளங்குகிறது. பாருக் என்பது இவரது சிறப்பு பெயர். இப்போது நாம் அறிந்து கொள்ள வேண்டும் எவ்வாறு இவர் கலீபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதை குறித்து. முதலாம் கலீபா அவர்கள் நோயுற்றிருக்கும் பொழுதே மற்றவர்களுடன் ஆலோசித்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கலீபாவாக தேர்ந்தெடுத்தார்கள். ஓர் உறுதி மொழிப்பத்திரம் எழுதுவித்தார்கள். புத்திமதிகளும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னரே இவர்கள் ஹிஜ்ரி பதிமூன்றாம் ஆண்டு ஜமாதுல் ஆகிர் இருபத்து மூன்றாம் தேதி கி பி அறுநூற்று முப்பத்து மூன்று ஆகஸ்ட் இருபத்து மூன்றாம் தேதி பதவியேற்றார்கள். பதவியேற்றவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பரில், அதாவது பிரசங்க மேடையின் மீது ஏறி தனது ஆட்சியை எவ்வாறு நடத்தப் போகிறார்கள் என்பதை கூறினார். அவர் சொன்ன வார்த்தைகள் மிகச் சாதாரணமாக இருந்தாலும் அதில் அந்த நேரத்தில் உள்ள மக்களின் எதிர்காலத்தை பறைசாற்றும் முக்கியத்துவம் இருந்தது. அவர் கூறிய வார்த்தைகள் இவை: அரபிகள் தங்களை மேய்ப்பவருக்கு வழிபடும் ஒட்டகம் போலிருப்பார்கள். அதை எங்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பது அவர்களின் கடமையாகும். அதை சரியாகச் செய்ய வேண்டும். கஃப்பாவின் நாயன் மீது ஆணையாக நான் உங்களை நல்வழியில் கொண்டு செல்வேன் என்று உறுதி கூறினார். இவ்வாறுதான் அவர் ஆட்சியிலிருந்து புதிய வழிகளை உருவாக்கி புத்திசாலித்தனமான முன்னேற்றங்களை மேற்கொண்டார். இந்த பகுதியில் நாம் இவர் எவ்வாறு இஸ்லாத்தை தழுவினார் என்பதை பற்றி காண்போம். இஸ்லாமை தழுவிய வாழ்க்கை நமது ஹழ்ரத் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன் அவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு அத்தியாயமாக அமைந்தது. இவர் ஆரம்பத்தில் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பை ஒப்புக்கொள்ளவில்லை. முஸ்லிம்களின் மிகப்பெரிய எதிரியாகவும் இருந்தார். எங்கு சென்றாலும் அவர்கள் மீது இம்சை செய்யவும் அவமதிக்கும் வழிகளில் செயல்படவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் இவர் பெருமானாரை கொன்றுவிடுவேன் என்று முடிவெடுத்து உருவிய வாளுடன் வெளிச்சென்றார்கள். ஆனால் அப்போது அவரின் சகோதரி குரானைக் கொண்ட கடிதம் வாசித்து அவருக்கு உண்மை பதிந்தது.
அந்த நேரத்தில் அவரது மனதில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. அதனால் அவர் தன்னை மறந்து நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று islam ஐ தழுவினார். இவரின் islam ஐ தழுவுதல் முஸ்லிம்களுக்கு பலம் அளிக்கும் ஒரு முக்கிய கோணத்தை உருவாக்கியது. இவ்வாறாகத்தான் ஹழ்ரத் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு islam த்தை தழுவினார்கள். இவர்களின் இஸ்லாமிய தழுவுதல் முஸ்லிம்களுக்கு மிகவும் பலமிக்க ஒரு முக்கிய கோணத்தை உருவாக்கியது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த காணொளியில் நாம் ஹழ்ரத் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைப் பற்றி சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா allah மேலும் இது போன்ற காணொளியை காண்பதற்கு நமது Jannah's Calling என்ற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.